Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Fortune 500 என்று அழைக்கக்கூடிய உலகின் பயன்பாடாக இருக்கிறது.
கூட்டத்தில் சத்தம் போட்ட செல்போன், VCK கவுன்சிலரை அவுட் சொன்ன மேயர்.
ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை கூட்டத்தில் திடீர் பரபரப்பு.
முயற்சிக்கு இம்மன்றத்தின் வாயிலாக தேர்தல் மைய சாலைகளை
மதுரை மாநகராட்சியின் 31வது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் கடந்த செப்டம்பர் 27 அன்று தொடங்கியது. அப்போது பல்வேறு தீர்மானங்களை மேயர் வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போது மாமன்ற கூட்டத்திற்குள் மாநகராட்சி 71வது வார்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாமன்ற உறுப்பினர் இன்குலாப்பின் செல்போன் ரிங் அடித்தது. இதனை கேட்டு டென்ஷனான மேயர் யார் செல்போன் ரிங் அடித்ததோ அவரை வெளியேற்றுங்கள் என எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து VCK councillor Muniyandi sorry சொல்லிவிட்டு மீண்டும் அமர்ந்தார். பின்னர் இதுபோன்று செல்போன் ரிங் அடித்தால் அவர்களை வெளியேற்றுங்கள் என மேயர் கூறினார். மேலும் கவுன்சிலர் கூட்டத்தில் 2 மணி நேரம் செல்போன் இல்லாமல் இருக்க முடியாதா என அட்வைஸ் செய்ததோடு மாமன்றத்தில் மக்கள் பிரச்சனை குறித்து பேசணுமே தவிர மாமன்றத்தில் செல்போனை பயன்படுத்தக்கூடாது என்றார். இது குறித்து பேசிய VCK councillor Inquilab, மேயர் தவறாக சொன்னதாகவோ உள்நோக்கத்துடன் சொன்னதாகவோ நான் சொல்லவில்லை. அதே நேரம் மாமன்ற கூட்டத்திற்கு வரும்போது செல்போனை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை. முன்பெல்லாம் செல்போனை வாங்குவார்கள், டோக்கன் கொடுப்பார்கள். இப்போது யாரும் போனை வாங்கவில்லை. அதனால் உள்ளே கொண்டு வந்தேன். ஏராளமான கவுன்சிலர்கள் செல்போன்களை உள்ளே செல்ஃபி எடுப்பது, புகைப்படம் எடுப்பது, சமூக வலைதளங்களில் பதிவிடுவது என செய்து வருகிறார்கள். எனது செல்போன் எதிர்பாராத விதமாக ரிங் அடித்து விட்டது, அதற்கு வெளியேறுங்கள் என்று மேயர் கூறியிருந்தால் அது கண்டிக்கக்கூடிய செயல் என்றார். இன்றைய இணைய யுகத்தில் அனைத்து தகவல்களும் அனைத்து தேவைகளும் செல்போன் மட்டுமே பிரதானமாக உள்ளது. மக்கள் பிரதிநிதிகளை செல்போன் 2 மணி நேரம் பயன்படுத்தக்கூடாது என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது. எனவே செல்போன்களை அனுமதித்து சைலண்ட் மோடில் வைத்து பேசுவதற்கு மட்டும் வெளியில் செல்வதற்கான அனுமதி போன்ற சில தளர்வுகளை அளிக்கலாம் எனவும் கவுன்சிலர்கள் கூறி வருகின்றனர்.
அப்படின்னு சொல்கிறது அது சரியான ஒரு விஷயம் தான். அதை வந்து வந்து நம்ம வந்து அதை வந்து தவறாக சொல்லல. அது வந்து உள்நோக்கத்தோடு அவங்க சொன்னதாக வந்து நமக்கு வந்து அது தெரியல, அந்த மாதிரி இல்லை. அதே நேரத்தில் வந்து அது பகிரங்கமாக வந்து அவர் வந்து நீங்கள் வெளியேறணும், கவலை வச்சு நீங்கள் வெளியேற்றுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அது அவங்களுடைய ஒரு உரிமையை வந்து நம்ம சொல்லிடுறது வந்து தவறு இல்லை, அது மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி வந்து நாம் சொல்லி பதில் சொல்லணும். அதே மாதிரி வந்து செல்ஃபோன் கொண்டு வர்றவங்க வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வர்றாங்க, தடை இருக்க நேரத்திலேயே வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாருமே வந்து வெளியில் வாங்குறதில்ல. முதல்லலாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
டோக்கன் கொடுத்தாங்க. இப்போ யாருமே வாங்குறதில்ல, எல்லாமே உள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, எல்லாமே எடுத்து Facebookல போடுறாங்க, வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து வந்து ஒரு தீங்கான ஒரு செயல் தான். இப்போ இதெல்லாம் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதை வந்து ஒரு ஆர்டராக போடலாம், வைக்கலாம். வீட்டில் செல்போன் கொண்டு வரக்கூடாது, அப்படியே இருந்தாலுமே வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். நீங்கள் வந்து நிகழ்ச்சிகளை எடுத்து வெளியில் வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிக்கான கட்டளை போட்டாங்கன்னா சரியாக இருக்கும். இது மிஸ்டேக்காக வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு ஒரு சவுண்டு வந்ததுக்கு வந்து பண்ணுறாங்க. உடனே இமீடியட்டாக நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதை வந்து வெளியேற்றுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அது வந்து உண்மையாக வந்து அவங்க கண்டிக்கக்கூடிய ஒரு செயல்,
இல்லை, வெளியேற்றுங்கன்னு சொன்னாங்கன்னா கண்ணியத்துக்குறைவான செயல் தான்.
கண்டிக்கக்கூடிய செயல், கண்டிக்கக்கூடிய செயல்.
ம்.
வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறது என்பது கண்டிக்கக்கூடிய செயல்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.